ஆகஸ்ட்டு பதினாறு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் வருதுங்க. இந்த மூணு பொருட்களை மட்டும் நீங்கள் பூஜை அறையில் வச்சு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கோடி கடன் இருந்தாலும் காணாமல் போகுங்க. அது மட்டும் இல்லாமல் அதிரடியாக பண வரவு அப்படிங்கிறது உறுதிங்க. அதில் எந்த வித மாற்றமுமே கிடையாது. வரலட்சுமி விரதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்போ மகாலட்சுமி விரதம் தோன்றிய கதை பற்றியும், எந்த நேரத்தில் வரலட்சுமி விரதம் இருக்கணும், எப்படி இருக்கணும், யார் இருக்கணும், அதுக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத பற்றி அனைத்து விஷயங்களையும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடி மாதத்தில் பெண்கள்னால் இருக்கப்படும் மிக முக்கியமான விரதம் இந்த வரல வரலட்சுமி விரதம். சுமங்கலி பெண்கள் தீர்க்க சுமங்கலி வரம் பெறவும், வீட்டில் சுபிட்சம் பெருகவும், மகாலட்சுமியோட அருள் கிடைக்கவும் இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது. அதே சமயம் திருமணமாகாத கன்னி பெண்கள் மஞ்சள் நூலனை நோன்பு கயிறாக கைகள்லையும் கழுத்திலும் கட்டிக்கொண்டு விரதம் இருப்பாங்க. இதனால் விரைவில் அவங்களுக்கு நல்ல வரன் அமையும், திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகங்க. நம்ம இந்த வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க முடியாதவங்க என்ன செய்யணுங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். மகாலட்சுமியோட அருளை பெற விரும்பும் யாராக இருந்தாலும் சரிங்க, வரலட்சுமி விரதத்தை இருக்கலாம். இந்த நாளில் மகாலட்சுமியோட எந்த வடிவத்தையும் வழிபடலாம். அம்பிகைக்குரிய மந்திரத்தை போற்றிகளை பாடி மகாலட்சுமியோட மனமகிழும்படி பூஜை செய்து வழிபடணுங்க. வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் எப்படி வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விரதத்தின் உண்மையான நோக்கம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிங்கன்னா அதுக்கான விளக்கத்தையும் நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரத வழிபாடு பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஆண்டுதோறுமே மகாலட்சுமிக்கு இருக்கப்படும் பலவிதமான விரதங்களில் ஒன்று தான் இந்த வரலட்சுமி விரதங்க. பொதுவாகவே வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் தான் வரும். ஆனால் ஒரு சில ஆண்டுகளில் ஆடி மாதத்தில் இரண்டு அமாவாசைகள் வரும்போது இது தள்ளி போய் ஆவணி மாதத்தில் வரும். ஆடி மாதம் அம்பிகையோட அருளை பெறதுக்கு மாதம் முழுவதும் விரதம் இருக்கிறது வழக்கம். அதே போல் மகாலட்சுமியோட அருளை பரிபூரணமாக பெறுவதற்கு இருக்கப்படும் விரதம் தான் இந்த வரலட்சுமி நோன்பு. அப்படி இருக்கக்கூடிய விரதமானது வரலட்சுமி விரதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன தேதி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் நிறைவு நாளும் ஆடி மாத கடைசி வெள்ளிக்கிழையும் கிழமையுமான ஆகஸ்ட் பதினாறாம் தேதி வருதுங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணுக்குரிய வளர்பிறை ஏகாதசி விரதங்க. அது மட்டும் இல்லாமல் மற்றொரு தனி சிறப்பு அப்படின்னா அன்றைய தினம் மூல நட்சத்திரத்தோட இணைந்து வரக்கூடிய மூல நட்சத்திரம் என்பதோட அன்னை சரஸ்வதி தேவிக்குரிய நட்சத்திரங்க. அதனால் இந்த ஆடு ஆடி கடைசி வெள்ளியில் விரதம் இருந்து வழிபட்டால் மூன்று தேவியர்களை வழிபட்ட பலனும் அவங்களுக்கு கிடைக்குங்க.
இந்த வரலட்சுமி விரதம் கடைபிடிக்க காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலட்சுமி விரதம் இருக்கிறவங்களுக்கு பலவிதமான புராண கதைகள் சொல்லப்படுதுங்க. அதில் ஒன்று, பெரும் செல்வத்திற்கு சொந்தக்காரரான சௌராஷ்டிர குல மகாராணியாகவும் இருக்கக்கூடியவள் சுசந்திரா அப்படிங்கிறவங்க. எவ்வளவு தான் செல்வம் இருந்தாலும் அவங்களோட கொஞ்சமாவது தர்ம சிந்தனை இருக்கணும். அதை சோதிக்கிறதுக்காக அன்னை மகாலட்சுமியே வயது முதிர்ந்த சுமங்கலி பெண் வடிவில் வந்து சுசந்திராவை சந்தித்து தான் மிகுந்த வறுமையில் பசியிலும் இருப்பதாக சொல்லி யாசகம் கேட்குறான். ஆனால் சுசந்திராவோ அந்த பெண்ணின் தோற்றத்தை பார்த்து யாசகம் வழங்க மறுத்து விடுகிறாங்க. அதோட மகாலட்சுமியையும் அவமதித்து விடுறா. இதனால் மனவேதனையோட அங்கிருந்து சென்ற மகாலட்சுமியை கண்ட சுசந்திராவின் மகள் சாருமதி நடந்த விபரங்களை கேட்டறிந்து தன்னுடைய தாய் செய்த தவறுக்காக தான் மன்னிப்பு கேட்டு அந்த பெண்ணை உபசரிக்கிறாள். இதனால் மனமகிழ்ந்த மகாலட்சுமி வரலட்சுமி விரதம் இருக்கும் முறையை அவளுக்கு கற்றுத்தருகிறாள். வரலட்சுமி விரத மகிமை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விரதம் இருக்கிறவங்களுக்கு மகாலட்சுமி சொல்லி சென்றபடியே தவறாமல் வரலட்சுமி விரதத்தை கடைபிடிக்க துவங்குறாள் சாருமதி. சில காலங்களில் அவளுக்கு திருமணம் முடிந்து தன்னுடைய கணவரோட வீட்டுக்கு சென்று விட்டாள். அங்கு வரலட்சுமி விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்கிறாள். இந்த நிலையில சாருமதியோட தந்தை எதிரிகள் நாட்டை இழந்து அவங்களோட காட்டுக்குள்ள மறைஞ்சு வாழக்கூடிய நிலை ஏற்படுது. இந்த நிலையை அறிஞ்ச சாருமதி ஒரு மூட்டையில் நிறைய தங்க காசுகளை வச்சு இதை வச்சு பிழைத்து கொள்ளும்படி தனது பெற்றோருக்கு தரா. ஆனால் அதில் கறி துண்டுகள் மட்டும்தான் இருக்குது. ஒன்றுமே புரியாமல் குழம்பிய சுசந்திராவிடம் மகாலட்சுமியை அவமதித்ததால் இந்த நிலை ஏற்பட்டதாக எடுத்து சொல்லி வரலட்சுமி விரதத்தை இருக்கும்படி சாருமதி விளக்கிறா. அவளும் மகள் சொல்லியபடி கேட்டு வரலட்சுமி விரதம் இருந்தாள். சிறிது நாட்களில் தன்னுடைய ஆதரவாளர்களை திரட்டி எதிரிகள் மீது போர் புரிந்து இழந்த நாட்டை மீண்டுமே பெற்றாள். வரலட்சுமி விரதத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரல வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மனிதர்களோ முனிவர்களோ தேவர்களோ சொல்லி கொடுத்த விரதம் கிடையாது. இது மகாலட்சுமியை கற்றுக் கொடுத்த விரதம். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவையான உணவு, உடை, இருப்பிடம் இதெல்லாம் நிறைவாக கிடைத்தா அவங்களுக்கு மகாலட்சுமியோட அனுகிரகம் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி ஒருவருக்கு தான் கொடுத்த செல்வத்தை அவர் எவ்வாறு பயன்படுத்துகிறார் அப்படிங்கிறதும், அந்த செல்வத்தின் சிறிதளவாவது மற்றவங்களுக்கு பயன்படும் வகையில் தானம் செய்கிறாரா அப்படிங்கிறதையும், தனக்கு எப்படி அவர் பூஜை செய்து வழிபடுறார் அப்படிங்கிறதையும் காண்பதற்காகத்தான் அனைவரோட வீட்டிற்கும் மகாலட்சுமி எழுந்தருளி பார்வையிடும் நாளே இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த இப்படிப்பட்ட மகாலட்சுமி எப்படி அருள் செய்வாள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வரலட்சுமி விரதம் அன்று நாம் அம்பிகைக்கு என்ன நைவேத்தியம் படைக்கிறோமோ அதே போல் உபசரித்து வீட்டிற்கு வரவங்களுக்கு, வீடு தேடி வந்து பசி அப்படின்னு உணவு கேட்குறவங்களுக்கும் கொடுக்கணுங்க. அப்படி செய்கிறதுனால அந்த வீட்டின் செல்வ நிலை உயர மகாலட்சுமி அருள் செய்வாங்க. அந்த ஆண்டு வரலட்சுமி விரதத்துக்குள் அந்த வீட்டின் செல்வ நிலை மேலும் ஒருபடி உயர செய்வாள். செல்வ நிலை உயர்ந்தாலும் குறைந்தாலும் தர்ம குணம் மாறாமல் மற்றவங்களுக்கு உதவும் குணம் இருந்தால் அந்த வீட்டில் மகாலட்சுமி விரும்பி வந்து குடியேறுவாள். தன்னிடம் இருந்த ஒரே ஒரு நெல்லிக்கனியையும் கூட தன்னுடைய வறுமை நிலையிலும் தானாக கொடுத்த பெண்ணிற்கு ஆதிசங்கரர் கேட்டுக்கொண்டதுனால தங்க நெல்லிக்கனியை மலையை மழையை பெய்ய செய்தவள் மகாலட்சுமி என்பதே மகாலட்சுமியின் கருணைக்கு சாட்சிங்க. சரி, இப்படிப்பட்ட விரதத்தை என்னால் கடைபிடிக்க முடியலையேங்க அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்காகவும் இப்போ நான் சொல்கிறேங்க. அதாவது இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா தவற விடக்கூடாத மிக முக்கியமான விரதம். அதிலேயும் திருமணமான பெண்களின் மிக முக்கியமான இந்த விரதத்தை கடைபிடிக்கிறது வழக்கம். மகாலட்சுமி எந்த நாளில் எந்த நேரத்தில் எப் எப்படி கலசம் அமைத்து வழிபடுவது, கலசம் அமைக்காமல் படம் வைத்து எளிமையாக எப்படி வழிபடுவது, என்ன மந்திரம் சொல்லி எந்த முறையில் வழிபட்டால் மகாலட்சுமியோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாகவும் நான் இப்போ அடுத்து சொல்கிறேன். இப்போ இந்த நாளில் தாலி கயிறு மாற்றும் நாள்னு சொல்லலாம். இருந்தாலும் சிலருக்கு இந்த ஆண்டு வரலட்சுமி விரதம் வரும் நாளில் மாதவிடாய் காலமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இன்னும் சிலருக்கும் வெளியூர் செல்வது போன்ற தவிர்க்க முடியாத காரணங்களால் பூஜை செய்து வழிபட முடியாத நிலை இருக்கலாம். இப்படிப்பட்டவங்க வரலட்சுமி விரதம் இருக்க முடியவில்லையேன்னு வருத்தப்படலாம். ஆனால் கவலைப்படவே வேண்டியதில்லைங்க, அதுக்கு வழி இருக்குது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு தாலி கயிறு மாற்றிக்கோங்க. அப்படி மாற்றிக்கொள்ள முடியாம போனவங்க கூட இந்த வரலட்சுமி விரதம் அப்படின்னு தாலி கயிறு மாற்றிக்கொள்ளலாம். வரலட்சுமி விரதம் இருக்க முடியாது முடியாவிட்டால் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருடந்தோறும் வரலட்சுமி விரதம் இருக்கும் வழக்கம் உள்ளவங்க இந்த ஆண்டு வீட்டில் உள்ள ஆண்கள் இல்லைன்னா வேறு யாரையாவது பூஜைகளை செய்ய சொல்லலாம். நீங்கள் பூஜை அறையில் செல்லாமல் வெளியில் இருந்தோ பிரார்த்தனை மட்டும் செய்து கொள்ளலாம். வீட்டில் வேறு யாரும் கிடையாது, தனியாக இருக்கிறோம், இல்லைன்னா வெளியூரில் சென்று விட்டோம் அப்படின்னா வரலட்சுமி விரதத்துக்கு அடுத்த வரும் வெள்ளிக்கிழமையான ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது ஆவணி ஏழாம் தேதி வரலட்சுமி விரதத்தை கடைபிடித்து பூஜை செய்யலாம். அன்றைய தினம் சுபமுகூர்த்தம் அப்படிங்கிறதுனால இந்த நாளில் வரலட்சுமி விரதத்தை செய்வதும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஒருவேளை ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதியும் செய்ய முடியவில்லை அப்படிங்கிறவங்க தொடர்ந்து இரண்டு வாரங்களாக வரலட்சுமி பூஜை செய்ய முடியாமல் தடைபடுகிறதே என வருந்த வேண்டாம். புரட்டாசி மாதத்தில் வரும் நவராத்திரியின் போது ஏதாவது ஒரு நாளில் வரலட்சுமி விரதத்தை கடைப்பிடித்து அம்பிகையை வழிபடலாம். அம்பாளுக்குரிய நவராத்திரியில் வரலட்சுமி விரதம் இருந்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்து மிகவும் சிறப்பாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு செல்வம் வந்து தங்கவே மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணு பொருளை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. அதாவது ஒன்று மாசிக்காய். மாசி வந்து நா மாசிக்காய் வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியது. இது ரொம்பவுமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு காய் தான். மாசிக்காய் பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்கும். இதுதான் மாசிக்காய். நீங்கள் ஒரு மூணு மாசிக்காய் வாங்கிக்கிங்க. நாட்டு மருந்து கடைகளில் மூணு கேட்டாலே கிடைக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜாதிக்காய் இப்படி தான் இருக்கும். இந்த ஜாதிக்காய் வந்து இது வந்து வசீகரத்துக்கு ரொம்ப பயன்படுத்தக்கூடியது. இதுக்கு வந்து வசீகரத்தன்மை அப்படிங்கிறது இருக்குது. நம்ம எங்கேயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த ஜாதிக்காயை வந்து கொஞ்சமாக வந்து ரோஸ் வாட்டரோ இல்லை தண்ணியை வந்து விட்டு நல்லா உரசி இதை வந்து நெத்தியில் இட்டுட்டு போகும்போது போகிற காரியம் வந்து நாம் நினச்சபடி நல்ல முறையில் தடை இல்லாமல் நடக்கும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி நம்ம பேசும்போது நமக்கு எதிராக பேசுகிறவங்களுடைய வசீகரத்தை நம்ம மேலே ஈர்க்கும் அப்படிங்கிறது இதுங்க. அடுத்ததாக வந்து மூன்றாவதாக என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நெல்லிக்காய். இந்த இந்த நெல்லிக்காய், அதாவது பெருநெல்லிக்காய் நம்ம யூஸ் பண்ணோம், சின்ன நெல்லிக்காய் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்தது, மகாலட்சுமிக்கு உரித்த கனி அப்படின்னு சொல்லலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பூஜை பண்ணுறீங்க இல்லைங்களா, கலசம் வச்சோ அல்லது நார்மலாக ஃபோட்டோ வச்சோ நீங்கள் வந்து வரலட்சுமி வந்து விரதம் இருக்கிறவங்க ரொம்ப பெரிய லெவலில் எதுவும் இல்லை, ஒரு சின்னதாக ஒரு தட்டு, எச்சில் படாத ஒரு தட்டு வச்சுக்கோங்க. தட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாசிக்காய், ஜாதிக்காய், நெல்லிக்காய் இதை மூணையுமே வந்து வச்சுக்கோங்க. இதில் ஒன்று ஒன்று வச்சாலே கூட போதுங்க. அதை வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுடுங்க. அந்த தீபத்தை பார்த்து மனதார வேண்டிக்கோங்க. நோய் நொடி இருந்தால் தீரணும், உடலாலையும் மனதாலையும் ஏதாவது கஷ்டங்கள் இருந்தாலும் அது வந்து சரியாகணும் அப்படிங்கிறதும், அதே மாதிரி கடன் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சேரணும், செல்வம் சேரணும் அப்படிங்கிற மாதிரி கடன் பிரச்சனை எல்லாமே எனக்கு வந்து எந்த இடம் தெரியாமல் எல்லாமே கட்டி முடிச்சிடணும், கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ வேண்டும் அப்படிங்கிறதையும் மனதார அந்த வரலட்சுமிகிட்ட வந்து வேண்டிக்கோங்க. அதே மாதிரி வந்து செல்வம் வந்து எனக்கு வந்து சேரணும் அப்படிங்கிறதையும் மனதார வேண்டிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் படியே அந்த வரலட்சுமி உங்களுக்கு அருள் புரிவாள். அருள் புரிய மனதார அந்த வரலட்சுமியை வேண்டுகிறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.